ආජන්ටිනාවට පුළුවන්කම ලැබුණා net present value hair cut එක ණය අඩු කිරීමක් කරගන්නට 36යි.
அர்ஜென்டினாவுக்கு நிலுவையில் இருந்த கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது. 100க்கு 35% கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது.
ඒ වගේම මාකට් වැලියු හෙයා කට් එක 56ක් ලබා ගන්නවා.
சந்தை பெருமானம் 100க்கு 54 தள்ளுபடி செய்தனர்.
එතකොට එක්වඩෝරය දිහා බලන්න. ඒ අයට හැකියාව ලැබුණා, එක්වඩෝරයට හැකියාව ලැබුණා net present value hair cut එකක් ලබා ගන්න 42.2ක.
ஈக்வடோர் நாட்டை அவதானித்து பாருங்கள். ஈக்வடோர் நாட்டிற்கு 42.2 நிலுவையில் இருந்த கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது. உண்மையில் முழுமையான கடன் மறுசீரமைப்புக்குள் நுழையவில்லை.
ඇත්තටම තවමත් අංග සම්පූර්ණ ගිවිසුමකට ප්‍රවේශ වෙලා නැහැ.
அதனால் நாம் எதிர்பார்க்கின்றோம் அர்ஜென்டினா, ஈக்வடோர், கானா ஆகிய நாடுகளைப் போன்று எமது நாட்டிலும் இந்த நாடுகளை விட குறைவாக அதிக கடன் தள்ளுபடிகளை செய்திருப்பார்கள் என நாங்கள் எதிர்பார்த்தோம்.
අපි බලාපොරොත්තු වෙන් සිටිනවා ආජන්ටිනාව, එක්වඩෝරය, ගානාව ලබාගත්තු ණය අඩු කිරීම අපේ ශ්‍රී ලංකාවේ මේ වර්තමාන රජයත් ඒ හා සමාන හෝ ඊට වැඩිය ණය අඩු කර ගැනීමකට හැකියාවක් ලැබිලා තිබෙනවද කියන එක අපි බලා සිටිනවා.
ஜனாதிபதி பெற்றுத்தருமாறு கூறிய போது ஹர்ஷ டி சில்வா இவரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். ஆம், எம்மால் கலந்துரையாட முடியும், ஆனால் அந்த ஒப்பந்தத்தை வழங்குமாறு கோரினர். இப்போதும் சர்வதேச இறையாண்மை கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தை இடம்பெறுவதால் கடன் வழங்குநர்களுடன் ஏற்படுத்திய ஒப்பந்தங்களை மாத்திரம் காட்ட முடியாது என ஜனாதிபதி கூறினார்.
අනුමත කරලා දෙන්නේ කිව්වහම හර්ෂ ඩි සිල්වා මැතිතුමා මෙතුමාගෙන් ඉල්ලීමක් කරලා තියෙනවා. ඔව් අපිට සාකච්ඡා කරන්න පුළුවන්, කරුණා කරලා ගිවිසුම් ටික ලබා දෙන්න කියලා.
அதனால் நான் சபாநாயகரிடம் ஒரு விடயத்தை கேட்க விரும்புகின்றேன்.
එතකොට ඔබතුමා කියලා තියෙනවා තවමත් ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන් සමග සාකච්ඡා පවතින නිසා මේ බයිලැටරල් ක්‍රෙඩිටර්ස්ලා එක්ක ඇති කරගත්ත ගිවිසුම විතරක් ලබා දෙන්නට බැහැයි කියලා.
அவசர அவசரமாக கட்சித் தலைவர்களை கூட்டி இன்றும் நாளையும் விவாதம் நடக்க உள்ள நிலையில் இந்த கடன் மறுசீரமைப்பு முழுவதுமாக முடியவில்லை என அமைச்சரவைக்கும் பிரதமரும் அறிந்திருக்கவில்லையா? நான் ஜனாதிபதியிடம் கேட்கிறேன், போசனை குறைபாடு நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම අහන්න කැමතියි සභානායකතුමාගෙන් හදිස්සියේ පක්ෂ නායකින්ගේ රැස්වීම රෝ ඩීල් එකක් නරක ගිවිසුමකට ප්‍රවේශ වෙන්න එපායි කියන එකයි මම ජනාධිපතිතුමාට යෝජනා
வேலை இல்லாமை நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? வறுமை அதிகரிப்பு நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
හරි, බොහොම ස්තුතියි. දේශපාලනයේ.